பச்சை விளக்கு படத்தோட மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, சாலையில் பச்சை விளக்கு எரியும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா இந்த வர வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ குழுக்கள் முதல்ல டிக்கெட்ஸ் கொடுப்போம். ஸோ மறக்காம ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நிறைய காத்துட்டு இருக்கு. அதில் முதல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டாரோட நடிப்பில் தர்பார் படம் ஷூட்டிங்லாம் சூப்பராக போயிட்டு இருக்கு. ஏஆர் முருகதாஸோட டைரக்ஷனில். அது உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அடுத்த படமாக இவரோடது சிறுத்தை சிவா கூட சன் பிக்சர்ஸோட ப்ரொடக்ஷனில் நடிக்க போறாரு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இதை தொடர்ந்து அடுத்ததாக என்ன படம் ஓகே பண்ண போறாரு, அது மட்டும் இல்லாமல் நிறைய டேரக்டர் வந்து இவருக்காக கதைகள் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் எது சூஸ் பண்ண போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் இதுதான் இவரோட கடைசி படமாக இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறதா நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி இவர் தேர்தலில் போட்டிட்டாருன்னா கண்டிப்பாக ரொம்பவே பிஸி ஆயிடுவார். ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே இவங்களை மிஸ் பண்ண போறாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்த சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற தீபாவளிக்கு ரெண்டு படங்கள் மோத போது என்னென்ன படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலிமை, அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ. வலிமை அப்படின்ற படம் வந்து நேர்கொண்ட பார்வையோட டிரெக்டர் எச் வினோத் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அதுவே சூப்பரான ஹிட். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ சங்கர் டைரக்ஷனில் பிரம்மாண்டமாக வரும், அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. இந்த இரண்டு படமே வரப்போகிற தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து நம்மளோட அஜித் பார்த்தீங்கன்னா போன பொங்கலுக்கு பேட்டை, விஸ்வாசம் இரண்டு படங்களும் மோதிச்சு, அது உங்களுக்கே நல்லா தெரியும். இதை தொடர்ந்து இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் டூவும் வலிமையும் மோத போது எந்த படம் அதிகமான கலெக்ஷன்ஸ் வரும், எந்த படம் ஹிட் ஆக போகுது அப்படின்றத நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஆர் முருகதாஸோட டிரெக்ஷனில் சூர்யா நடித்த படம் தான் Ghajini. அது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. இந்த படத்துல lady superstar Nayanthara நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க என்ன இதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நான் நடிச்சது தான் மிகப்பெரிய தவறு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா ar.murugadoss என்கிட்ட சொன்ன கதை வேற, ஆனால் இந்த படத்தில் எனக்கான கொடுத்த ரோல் வேற அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க ரொம்பவே ஃபீல் பண்றதாகவும் சொல்லியிருந்தாங்க. அடுத்த சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, meera mithun ஐ பற்றி தான். இவங்க பேரை சொன்னாலே போதும் பா பிரச்சனைகள் எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருக்கு. சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் இவங்க ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. இதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை அதிகாரிகளை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்மையாக வந்து திட்டி இருந்தாங்க. இதனால ரொம்பவே கோவம் அடைஞ்ச அந்த ஹோட்டல் ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்டு அந்த ஹோட்டல் ஊழியரை meera mithun வந்து பார்த்தீங்கன்னா திட்டி அவங்களையே வந்து கொலை மிரட்டல் விட்டுருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் meera mithun மேலே கேஸும் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.